நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. எப்ப அரசியல்ல இருந்து விலக போறீங்க? இப்படிதாங்க அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்களை பார்த்து நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாஜக தலைவர் Annamalai அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி வந்து பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆயிட்டு இருந்துச்சுங்க. அவர் வந்து எலெக்ஷன் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு சென்னையில வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பயுமே ஒரு மிகப்பெரிய இந்துத்துவவாதியா தான் வந்து இருந்திருக்காங்க. இவ்வளவு ஏன் ஜெயலலிதா அவர்கள் வந்து கரசேவைக்கு ஆதரவு கொடுத்து கரசேவைக்கு வந்து ஆட்களெல்லாம் வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இதை வந்து கேட்டவுடனே அதிமுகவோட நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் அதிமுகவோட முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, Annamalai அவர்கள் சொன்னது வந்து சுத்த தப்பு, இதை வந்து ஏத்துக்கவே முடியாது. அம்மா அவர்கள் வந்து கரசேவை தொடங்குறதுக்காண்டி ஆட்களை வந்து அனுப்ப சொன்னாங்களா, இந்த ஒரு விஷயம் மட்டும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் வந்து அரசியல்ல இருந்தே விளைவிக்கிறேன், இதை வந்து நான் சவாலா விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் வந்து இந்த மாதிரி சவால் விட்டுருந்தாருங்க. உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இது சம்பந்தமா சோசியல் மீடியால வந்து கருத்துக்கள் வந்து ஷேர் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் வந்து KP Munusamy அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கரசேவை தொடங்குறதுக்காண்டி ஆட்களை வந்து அனுப்புறதுக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து கட்டளையிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை வந்து எடுத்து பாத்தீங்களா, KP Munusamy அவர்களே வந்து ஒத்துக்கிட்டாரு, ஜெயலலிதா அவர்கள் வந்து கரசேவைக்கு வந்து ஆட்களை அனுப்ப சொன்னாங்கன்னு சொல்லி, இப்ப வந்து நீங்க அரசியல இருந்து விலகிக்கிறீங்களா, எப்ப வந்து நீங்க வந்து விலக போறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம முரசொலி செய்தித்தாளும் ஒண்ணு பயங்கரமா வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ அந்த ஒரு செய்தித்தாள்ல என்ன ஹெட்லைன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா, கரசேவை தொடங்குறதுக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, இந்த ஒரு ஆதரவை வந்து பாராட்டி அத்வானி அவர்களே ஜெயலலிதாவை பயங்கரமா வந்து புகழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த ஒரு ஹெட்லைன்ஸ்ல வந்து இருந்துச்சு. இதை வச்சும் நிறைய பேர் வந்து ஜெயக்குமார் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க தானே சொன்னீங்க இது மட்டும் உண்மைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து அரசியல இருந்தே விளைக்கிறேன்னு சொல்லி, எப்ப வந்து அரசியல இருந்து விலக போறீங்க, உங்களோட தேதியை வந்து சொல்லுங்கன்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் வந்து ஜெயக்குமார் அவர்களை அதிகமா விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம Annamalai அவர்கள் வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புல என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, அதிமுக வந்து ஜெயலலிதாவோட கொள்கைகளை இப்ப ஃபாலோ பண்றதே இல்லை. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்போ ஒரு மிகப்பெரிய இந்துத்துவவாதியா இருந்தாங்க. அவங்க வந்து ராஜ்யசபா எம்பியா இருந்தப்ப பார்லிமெண்ட்ல வந்து ஆர்டிகல் 370 கொண்டு வந்தே தீரணும் அப்படின்லாம் வந்து ஃபைட் பண்ணாங்க. ஆனா இப்ப அதே ஆர்டிகல் 370 பத்தி அதிமுகவோட நிர்வாகிகள் என்ன நிலைப்பாடுல வந்து இருக்காங்க, ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப அதிமுக அப்படி இருந்துச்சு, இப்ப வந்து வேற மாதிரி வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி Annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காங்க.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜனும் ஆதரவா வந்து பேசியிருக்காங்க. என்னன்னா, உண்மையில இப்ப மட்டும் ஜெயலலிதா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ராமர் கோயிலுக்கு வந்து போயிருப்பாங்க, உண்மையிலே அவங்க ஒரு இந்துத்துவவாதி தான் சொல்லி அவங்களும் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவா வந்து கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. ஆனா இதுக்கு வந்து அதிமுகவோட நிர்வாகிகள் ஒரு சில பேர் வந்து பயங்கரமா எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா வந்து காயத்ரி ரகுராமன் இருந்துகிட்டு Annamalai அவர்கள் வந்து ஒரு முட்டாள்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைக்கு கூட வந்து தெரியும், அதனால இவர்கிட்ட விவாதம் பண்றதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு Annamalai யோட ஆதரவாளர்கள் எல்லாருமே டென்ஷன் ஆகி, நீங்க வந்து ரொம்ப ஓவரா பேசுறீங்க, நீங்க வந்து கொஞ்சம் வந்து வார்த்தையை கட்டுப்படுத்தி வந்து பேசுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப Annamalai அவர்கள் வந்து சென்னையில கொடுத்த இந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு தான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க. தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.